வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சூப்பரான அப்டேட் ஒன்று தான் இந்த வீடியோல இருக்க போகிறது. சமூக வலைதளங்கள்ல தற்போது வைரலாகி கொண்டிருக்கிற ஒரு விடயத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். உண்மையை சொல்ல போகணும்னா அது கல்யாண கெசட்டே கிடையாது. கல்யாணம் என்றாலே சுவாரஸ்யம் தான். நயன்தாரா விக்னேஷ் சிவனின் கல்யாணத்தை பிரமாண்டமாக நடத்த முடிவு பண்ணி நெட்ஃபிளிக்ஸ் கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாய்க்கு விற்க முடிவு பண்ணினாங்க. ஆனா ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கும்போது நெட்ஃபிளிக்ஸுக்கு நினைச்ச மாதிரி பெரிய திருப்தி இல்லை. அதனால அவங்க இதை வேணாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க என்கிறார் பிரபல வலைப்பேச்சாளர் பிஸ்மி. இவர் நயன்தாரா குறித்து வேற என்னென்ன சொல்றாருன்னு பார்க்கலாமா? நயன்தாராவுக்கு நெருக்கடி வந்தது என்னென்ன, ஒரு பெரிய தொகையை அட்வான்ஸா வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா வர்ற தொகையும் அவங்க இழக்க விரும்பல. அதனால பேசி அதை ஒரு ஆவணப்படமா எடுத்து அது கூட கல்யாணத்தையும் சேர்த்துட்டாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு ஆவணப்படமாவே எடுக்க முடியாது. என்னன்னா அதை மூன்றாவது மனிதர் தான் எடுக்க வேண்டும். அவங்க தான் இவங்களை பத்தி சொல்லணும். ஆனா இவங்களை எடுத்து இவங்களையே பெருமையா பேசுற ஆவணப்படம் இல்ல. விக்னேஷ் சிவன் உலகத்திலேயே சிறந்த பெண் நயன்தாராங்கிற மாதிரி பேசுவாரு. தனுஷ் என் படத்துல உள்ள ஃபுட்டேஜை தான் எடுக்க கூடாதுன்னு சொன்னாரு. இவங்க பிரில்லியண்டா ஒர்க்கிங் வீடியோவை எடுத்திருக்கிறாங்க. ஆனா என்ன தப்பு பண்ணிருக்காங்கன்னா அவங்க அணிந்திருப்பது நானும் ரவுடி தான் படத்துல உள்ள காஸ்டியூம் தான். அதனால தனுஷ் கோர்ட்ல கேஸ் போட்டா அவருக்கு சாதகமா தான் இருக்கும். அதுல கிடைக்கிற பணம் தனுஷுக்கு தேவையில்லை. ரெண்டு பேருக்கும் உள்ள ஈகோ தான் இதுக்கு காரணம். தனுஷை போய் நானே பார்க்கணும், அவரை ஏன் ஆபீஸுக்கு வர சொல்லுங்கன்னு வேற நயன்தாரா சொல்லியிருக்கிறாங்களா. நயன்தாராவுடைய ஆவண கடிதம் என்பது அந்த படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி தான். வீடியோவை முதல்ல எடுத்து பயன்படுத்திய பிறகுதான் NOC கேட்டு வந்ததுதான் தனுஷுக்கு பயங்கர கோபத்தை ஏற்படுத்தி இருக்குதாம். அதற்கு முன்பே கேட்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வர வாய்ப்பு இல்லையாம். ஆவணப்படத்துல நிறைய சம்பவங்கள் இல்ல. பிரபுதேவாவை டேமேஜ் பண்ணி காட்டியது போல சிம்புவை மறைச்சிட்டாங்க. உண்மையை எடுக்கிறது தான் ஆவணப்படம். இன்னொன்னு ஆரம்பத்தில் அவங்க கஷ்டப்பட்ட மாதிரி எதுவும் வரல. ஆரம்பத்தில் சரத்குமார், ரஜினி போன்ற சீனியர் நடிகர்களுக்கு தான் ஜோடியாக நடித்திருந்தார். அதை பற்றியெல்லாம் பேசல. ஐயா படத்துல ஆடிஷனுக்கு சென்னை வர்றாங்க, கேரளாவில இருந்து ஆம்னி பஸ்ல கோயம்பேடுக்கு வராங்க. அன்றைக்கு அப்படி வந்ததை மறந்துட்டாங்க. இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கிறார். சோ இது பற்றி உங்களுடைய கருத்துக்கு ஏதாச்சும் எதிர்கருத்துகள் இருக்குதா? இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.